Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சௌசௌ சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு சௌசௌவை எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே நாலைந்து பூண்டு பற்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி துண்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு தேங்காய் சில்லு மட்டும் சின்னதாக கட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா இந்த காயிலிருந்து நீர் வந்து வத்துற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக நமக்கு சட்னி வரணும். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நம்ம சௌசௌவில் தான் செஞ்சோன்றதை யாருக்கும் தெரியாது, நாம் சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை எப்படி தாளிக்கலான்றதை பார்க்கலாம். ஒரு க அதே கடாயிலேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடுகு நல்லா பொரிஞ்சு இந்த சூட்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நாம் காஞ்ச மிளகாயையும் கருவேப்பிலையையும் இந்த சூட்லேயே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மேலே தெறிக்காமல் இருக்கும். இப்போது தாளித்து வச்சதை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான சௌசௌ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சௌசௌ வந்து இன்னொரு பேர் கூட இருக்குது, சீம கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. நாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தொட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே அள்ளி எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு மூணு நாள் செய்வீங்க.
அது மட்டும் இல்லைங்க, இந்த சௌசௌவில் வந்து நிறைய பயன்கள் இருக்குது. நம்ம காயாக கொடுத்தா கண்டிப்பாக நம்ம பசங்க இந்த காயை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சட்னி மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சட்னி சௌசௌ அதிகம் சேர்த்துக்கோங்க. சட்னி வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.